வணக்கம், வாழ்க வளமுடன். மிக நீண்ட நாட்களாக நான் செல்ல வேண்டும் என்று நினைத்திருந்த ஒரு கோயில் அது. சமீபத்தில் ஒரு மாதம் முன்பு ஒரு நாடி ஜோதிடம் ஒரு கன்சல்டேஷன் போயிருந்தப்ப அவங்களும் குறித்து காமித்த கோயிலாக அது அமைந்தது. சரி, ஒரு நல்ல நாள் பார்த்து போவோம் அப்படின்னு சொல்லி போன வெள்ளிக்கிழமை நல்ல ஒரு அருமையான வெதர் கண்டிஷன். 15ஆம் தேதி குரு நானக் ஜெயந்தி அன்று பைக்கில் ஒரு சிறு பயணம். ஜஸ்ட் ஒரு 90 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிற அங்காள பரமேஸ்வரி கோயில் மேல்மலையனூர் போனேன். சரி, இந்த மேல்மலையனூருக்கு எப்படிலாம் போகலாம்னு பார்த்தோம்னா, சாலை மார்க்கமாக போனோம்னா சென்னை, திண்டிவனம், செஞ்சி அப்படி வரலாம். திருச்சியிலேருந்து வந்தால் திருச்சி, விழுப்புரம், செஞ்சின்னு வரலாம். புதுச்சேரியிலேருந்து போனோம்னா ரொம்ப ஈஸியாக, கேஷுவலாக, ஜாலியாக திண்டிவனம், செஞ்சின்னு போகலாம். திருப்பத்தூர், திருவண்ணாமலை, அவலூர்பேட்டை அந்த வழியாக வரலாம். பெங்களூர்லேருந்து வந்தால் கிருஷ்ணகிரி, திருவண்ணாமலை வந்து வரலாம். சித்தூர்லேருந்து வந்தால் வேலூர், ஆரணி, சேத்துப்பட்டு வந்து வரலாம். மேல்மலையனூரில் பார்க்க வேண்டிய இடம் என்ன, அந்த கோயிலுக்கு போனால் பல பேருக்கு அதை சொல்கிறதுக்கும் தெரியறதில்ல, அந்த விளக்கங்கள் இல்லை. இதுக்காக ஒரு போர்டு வச்சா கூட நல்லாயிருக்கும். என்னெல்லாம் பார்க்கலாம் அங்கே என்ன, அக்னிகுளம், அங்காளம்மன் திருக்கோயில், கொடிக்கம்பம், பெரியாயி சன்னதி, அன்னபூரணி சன்னதி, அம்மன் பாதம், சன்னு மகாமுனிவரின் சமாதி, அன்னபூரணி சமாதி, ஊஞ்சல் மண்டபம், துர்க்கை அம்மன் கோயில், தாண்டேஸ்வரர் திருக்கோயில், இதெல்லாம் அங்கே மேல்மலையனூரில் பார்க்க வேண்டியது. இந்த கோயிலோட தல வரலாறு பற்றி தெரிஞ்சுக்கலாம் என்ன கொஞ்சம் புத்தகங்கள் தேடி பார்த்தா அங்கே கிடைக்கல. அப்புறம் அங்கே ஒரு கடையில் ஒரு புத்தகம் இருந்தது. மேல்மலையனூர் ஶ்ரீ அங்காள பரமேஸ்வரி அவதாரம், பரமேஸ்வரரின் பிரம்மகத்தி தோஷம் நீங்கிய இடம் என்று சொல்லி ஒரு சிறு புத்தகம், MA Subramaniya பூசாரிங்கிற ஒரு தொகுத்து எழுதின ஒரு புத்தகம். இதை படிக்கும்போது இந்த கதை மாதிரி ஒரு கதை சொல்லும் பாணியில் எழுதியிருக்கிறாங்க. இந்த கூத்து கதைன்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? கூத்தாடும் போது கதை சொல்லுவாங்க. அந்த பாணியில் அங்காள பரமேஸ்வரியை பற்றி விளக்கம் கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப இம்ப்ரெசிவாக இருந்தது படிக்கும்போது. சில நல்ல விஷயங்கள், நல்ல தகவல் தெரிஞ்சுக்கிட்டேன். அது மட்டும் இல்லாமல் அந்த கோயிலுக்கு போகும்போது பிளாங்காக போனேன். ஆனால் கோயிலில் மிக நிறைவான தரிசனம். அங்கே இருந்த சில நல்ல உள்ளங்கள் அங்காள பரமேஸ்வரி தரிசனத்துக்கு உதவியதால் மிக அருமையான ஒரு அனுபவம். இந்த தலத்தை பற்றி கொஞ்சம் சொல்லலாம். ஏன்னா அந்த புத்தகத்தில் படித்த விஷயங்களை ஷார்ட்டாக. பார்வதிக்கும் சரஸ்வதிக்கும் ஒரு நேரத்தில் ஒரு வாக்குவாதம் உருவாகிறது. அதுக்கு அந்த வாக்குவாதத்தில் சரஸ்வதி சக்திக்கு சாபமிட்டாள். ஏ உமா மகேஸ்வரி, உன் கணவராகிய மகேஸ்வரர் உன் சொல்லை கேட்டு என் கணவன் சிரத்தை கிள்ளி தீராத துன்பத்தை விளைவித்த பிரம்ம வதை செய்தபடியால் இன்று முதல் நீயும் உன் கணவரை பிரிந்து சடையும் சடாபாரமாக அக்குமணி வக்குமணி கொக்கிற்கு மயிலிறகு அணிந்து அலங்கோலமாய் அலைய வேண்டும். உன்னுடைய 1000 தாதி பெண்களும் 1000 பூதகணங்கள் ஆக மாற வேண்டும். நீ பூமியில் கன்னி புற்றாய் பிறந்து அது மாமிசங்கள் உண்டு அனுபவிக்கும் மச்சகந்தியார் உனக்கு பூஜை செய்ய வேண்டும் என்று சபித்தார். அதை கேட்ட பார்வதி தேவியார், ஏ கலைவாணி, வரமளித்த என் கணவருக்கே தீராத துன்பம் விளைவித்தபடியால் உனக்கு உலகிலேயே ஆலயம் இருக்கக்கூடாது என்று சபித்தார். இப்போ ஓரளவுக்கு உங்களுக்கு மேல்மலையனூரோட வரலாறு புரிய ஆரம்பிக்கும்னு நினைக்கிறேன். இந்த பிரச்சனைகள் நடக்கும்போது விஷ்ணு பகவான் பிரம்மா சரஸ்வதி இருவரையும் அழைத்து சாந்தப்படுத்தினார். பிறகு சிவனுக்கும் பார்வதிக்கும் சாப விமோசனம் கேட்டார். அதற்கு பிரம்மா சரஸ்வதி ஆகியோர், ஜனார்த்தனா, ரிஷிகேஷா, மாதவா, மதுசூதனா, தங்களுக்கு தெரியாதது ஒன்றுமில்லை. ஏனென்றால் ஆதியில் ஆதிசக்தியின் அம்சமாக பிறந்து கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் என்ற இந்த முக்காலமும் உணர்ந்த யோகீஸ்வரர் அல்லவா தாங்கள். ஆகவே நீங்களே இதற்கு ஒரு உபாயம் சொல்லுங்கள் என்றார்கள். உடனே மாய அவதாரியான விஷ்ணு, சக்தி, சிவா, உங்கள் இருவருக்கும் பூலோக கைலாயம் என்று சொல்லப்படும் திருவண்ணாமலையிலிருந்து ஈசான்ய மூலையில் 30 கல் தொலைவில் மலையரசன் பட்டணம் என்னும் ருத்ரபூமி என்று சொல்லக்கூடிய மேல்மலையனூரில் சாப விமோசனம் கிடைக்கும் என்றார். இப்போ இன்னும் கொஞ்சம் இந்த தலத்தோட வரலாறு உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இதுக்கு அடுத்து சிவனின் கையில் உள்ள பிரம்மன் சிரசு கபாலமாக மாறியது. அன்று முதல் சிவபெருமானுக்கு கபாலீஸ்வரர் என்ற பெயரும் ஏற்பட்டது. செயற்கை கைலாயத்திலிருந்து சரஸ்வதியின் சாபத்தின் காரணமாக பார்வதி தேவியும் ஜடையும் ஜடாபாரத்துடன் அக்குமணி வக்குமணி கொக்கிற்கு மயிலிறகுடன் அகோர உருவம் கொண்டு 1000 தாதி பெண்களும் 1000 பூதகணங்களாக பூலோக கைலாயம் என்று சொல்லப்படும் திருவண்ணாமலைக்கு பாவாடைராயனுடன் வந்து கொண்டிருந்தார்கள். அவர்கள் வருவதை பார்த்த கமல மகா முனிவர் பயந்தார். வருவது யாராக இருக்கும் என்று தன் ஞானக்கண்ணாலை பார்த்து வருவது பார்வதி தேவியார் தான் என்பதை உணர்ந்து கொண்டார். பார்வதி தேவியாரை அன்புடன் வரவேற்று இந்த அகோர உருவம் வர என்ன காரணம் என்று கேட்டார். பார்வதி தேவியார் நடந்ததை எல்லாம் கூறினார். பிறகு கமல மகா முனிவர், தாயே, தங்கள் அகோர உருவம் கொண்டு சென்றதால் உலகில் உள்ளவர்கள் எல்லாம் பயந்து ஓடுவார்கள். அதனால் லோகமாதாவியாக இருக்கும் தாங்கள் சாதாரண பெண்ணாக மாறி மேல்மலையனூர் செல்ல வேண்டும். அங்கு தங்களை தரிசனம் செய்ய வேண்டும் என்பதற்காகவே சன்னுமகா என்ற முனிவர் தவம் செய்து கொண்டிருக்கிறார். தாங்கள் அங்கே செல்லுங்கள் என்று சொல்லி அன்னையின் அகோர உருவத்தை சாந்த உருவமாக மாற்றினார். இப்போ இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். பார்வதி தேவியாரின் தரிசனத்துக்காக மதங்க ரிஷி ஆசிரமத்தை சேர்ந்த சன்னுமகா முனிவர் என்ற அடியவர் மேல்மலையனூரில் உள்ள பச்சையம்மன் கோயில் அருகில் மலையின் அடிவாரத்தில் குடில் அமைத்து தவம் செய்து வந்தார். சக்தியின் அடியவராகிய அந்த மகான் நன்னீர் ஆடுவதற்கும் அன்றாட இறை வழிபாட்டிற்கும் தண்ணீர் வேண்டும் என்பதை எண்ணி 12.5 காணியில் குளம் ஒன்றை வெட்டி வைத்திருந்தார். தான் வந்து நீராடுவதற்கு முன் அங்கே உள்ள மிருகங்கள் வந்து அதை அசுத்தம் செய்தன. அதை கண்ட அக்னி முனிவர் அக்னி தேவனின் மந்திரத்தை உச்சரித்து நீரை உடனடியாக உஷ்ணப்படுத்தி இருக்கும்படி செய்தார். இதனால் அங்கே உள்ள மிருகங்கள் வருவதில்லை. குளத்தில் உள்ள நீர் மகான் வரும் வரையில் அக்னி சுவாலை வீசும். அதனாலேயே அங்கே உள்ள மிருகங்கள் மகான் வந்து சென்ற பின்னர் நீர் பருகும், நீராடி செல்லும். அக்னி சுவாலை வீசுவதால் இதற்கு அக்னி தீர்த்தம் என்று பெயரிடப்பட்டது. இன்னும் உங்களுக்கு கொஞ்சம் நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் இந்த தலத்தோட வரலாறு. பனைமரங்கள் சூழ்ந்த பட்டினமாக அந்த காலத்தில் இருந்தது. இன்னும் அங்கே இருந்த கல்லிறக்கும் சாணார்கள் பற்றியும் சில குறிப்புகளும் கொடுத்துருக்குறாங்க. அதனால் இந்த தலத்தில் இப்போ நான் போகும்போது எனக்கு பைக்கில் போனதுனால ஒரு ஹோம் கம்மிங் ஃபீலிங் இருந்தது எனக்கு. நிறைய பனைமரம் ரோடு ஃபுல்லாக வரிசலாக பனைமரங்கள் இருந்தது. இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயமாகவும் ஒரு ஏதோ இனம் புரியாத ஒரு பாசம் பனைமரத்து மேலே இருக்கிறதுனாலையும் எனக்கு ரொம்ப ஹோம் கம்மிங் ஃபீலிங் இருந்தது. அது மட்டும் இல்லாமல் அந்த சன்னுமகா முனிவர் சில காலம் அங்கேயே வாழ்ந்து சமாதியானார். இப்போது அங்காளியின் முன்னே இருப்பது சன்னுமகா முனிவரின் சமாதியாகும். இன்றைக்கும் அக்னி குலத்திற்கு நீர் எடுத்து வர அன்றாட பூஜை நடந்து கொண்டிருக்கிறது. இப்படி இந்த தலத்தோட வரலாறை முடிஞ்ச அளவுக்கு நான் படித்து வேந்ததை உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். இங்கே அங்காளமாக அலங்காரமாக உருவ கொண்டு இருந்த அங்காளியை அங்காள பரமேஸ்வரர் என்று கொண்டாடினார்கள். பிரம்ம கமலம் சிவனாரை விட்டு பார்வதியிடம் தாண்டியதால் தாண்டேஸ்வரர் என்றும் அன்னைக்கு தாண்டேஸ்வரர் என்றும் தாண்டேஸ்வரிங்கிற பெயரும் உருவாகியது என்று சொல்கிறாங்க. சாமானிய மக்களால் நிர்வகிக்கப்படும் அருமையான கோயில். இந்த தல வரலாறுகளையும் கொஞ்சம் தெரிந்து கொண்டு அங்கே போனீங்கன்னா இன்னும் நல்லா சிறப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நீண்ட காலமாக நான் யோசிப்பேன், ஏன்டா இந்த கோயிலுக்கு அமாவாசை அன்னைக்கு இவ்வளோ மக்கள் போகிறாங்க என்று சொல்லி.
ஒரு முறை போனவங்க மறுமுறை போகிறாங்க, மறுமுறை போனவங்க மறுமுறை போகிறாங்க எங்கும்போது கண்டிப்பாக அந்த இடத்துல போகும்போது அவங்களுக்கு நல்லது நடக்குதுங்கிறது நிதர்சனமான உண்மை. மிக மிக எளிமையான மக்களால் பூஜிக்கப்படும், சராசரி சாதாரண மக்களால் கொண்டாடப்படும் கோயிலாகவும் ஒரு நீண்ட தல வரலாறு கொண்ட கோயிலாகவும் அங்காளம்மன் கோயில் இருக்குது. அதனால் மேல்மலையனூர் நம்ம ஊருக்கு பக்கத்துலேயா ஒரு 90 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. ரோடு அருமையாக இருக்குது. ஒரு நாள் ரொம்ப ஈஸியாக போகும் வழித்தடத்தில் இருக்குது. அதனால் பாண்டிச்சேரிக்காரவங்க கண்டிப்பாக மேல்மலையனூர் போயிட்டு வாங்க, அம்மனின் அருளை பெறுங்கள். வாழ்க வளமுடன். அது மட்டும் இல்லைங்க, அங்கே பிரசாத கடையில் விற்கக்கூடிய பெரிய முறுக்கு, அதிரசம், லட்டு, புளியோதரை, எள்ளடை இதெல்லாம் மிக சிறப்பு. ரொம்ப நாளைக்கு அப்புறம் கோயிலில் கொடுக்கக்கூடிய ஒரு பிரசாதம், விற்கப்படும் பிரசாதம் இவ்வளோ டேஸ்டியாக இருந்தது. நான் அங்காளம்மன் கோயிலில் வாங்கின பிறகு, சாப்பிட்ட பிறகு அது அவ்வளோ திருப்தியாக இருந்ததுங்கிறதையும் இங்கே குறிப்பிட்டு சொல்கிறேன். நீங்களும் ரசித்து ருசித்து பாருங்கள். வாழ்க வளமுடன்.